இந்த காலகட்டத்தில் வயசு வித்தியாசம்லாம் இல்லை, யாருக்கு பார்த்தாலும் மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி, முதுகு எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரண்டையை வச்சு இட்லி பொடி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரண்டை இட்லி பொடி பண்ணுறதுக்காக நான் வந்து பிரண்டை வாங்கியிருக்கேன். பிகினருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையை யூஸ் பண்ண தெரியாது, தெரியாதவங்க கற்றுக்கோங்க. பிரண்டை பார்த்தீங்கன்னா அடித்தண்டு வந்து நாக்கு அரிக்கும். முனியில் இருக்கக்கூடிய அந்த இளம் தளிரை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகளை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை இட்லி பொடி பண்ணுறதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து பயன்படுத்திக்கலாம், ஆனால் கருப்பு உளுந்து பயன்படுத்தும் போது அதிகப்படியான சத்துக்கள் இருக்கும். பொதுவாக பிரண்டை இட்லி பொடிக்கு கருப்பு உளுந்தை பயன்படுத்தியே நீங்கள் வந்து ரெசிபி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தம்பருப்பு எப்படி வறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதில் நாலஞ்சு வெள்ளை உளுந்தை போட்டு வறுத்து பாருங்கள், கலர் மாறுறது ஈஸியாக தெரியும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருந்தோம் இல்லையா, ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை நல்லா வறுத்துடலாம். இந்த மாதிரி நல்ல மணம் வரும்போது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு கூட பயன்படுத்திக்கலாம், கருப்பும் பயன்படுத்திக்கலாம், ரெண்டுமே வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். கருக விட்டுறாமல் கொஞ்சம் கவனமாக மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துருங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வறுத்ததுக்கப்புறம் பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டை வந்து நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டோடைய கலர் நல்ல பொன்னிறமான கலரில் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டி ஆற வச்சுருங்க. பூண்டை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் தான் வறுத்து எடுக்கணும், சும்மா வறுத்தோம்னா வறுபடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துருங்க. ஒரு கைப்பிடி நிறைய வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறுமொறுப்பாக ஆனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கூட குட்டி நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். புளி சேர்த்துட்டு இது கூட கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு அளவுக்கு வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு ரெண்டையுமே எண்ணெயில் வச்சு நல்லா வறுத்துடலாம். இதோடைய பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் இதை வந்து பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து பிரண்டையை நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும்.
நீங்கள் வந்து பிரண்டை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் உள்ள நுனி தண்டை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடித்தண்டை எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. குழம்புக்காக இருக்கட்டும், சட்னிக்காக இருக்கட்டும், என்ன ரெசிபி செஞ்சாலுமே அந்த இளம் தளிரை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாக்கு அரிக்காமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரண்டையை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். கலர் இந்த மாதிரி நல்லா மாறணும். மாறினதுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க, நல்லா வாசனை வர்ற வரைக்கும். இந்த மாதிரி மல்லியோடைய பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் இதையுமே எடுத்து வச்சிடலாம். பிரண்டை இட்லி பொடி இந்த மாதிரி பக்குவத்தில் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, டேஸ்ட்டு அப்படியே இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த இட்லி பொடியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்தது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிளகாய், புளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த பொருள்களை அரைச்சோம் அப்படின்னா சட்டுன்னு அரைஞ்சிரும், டேஸ்ட்டும் மாறாது, கலரும் மாறாது. இப்போது அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த இந்த பொருட்களை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. பொதுவாக இட்லி பொடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறு கொரகொரப்பு இருக்கணும். இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சூடான சோறில் நல்லா நெய் விட்டு இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நெய் விட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனை அடிக்கடி எல்லாருக்குமே வர்றது சகஜம்தான். அந்த பிரச்சனை உள்ளவங்க பார்த்திங்கன்னா இந்த இட்லி பொடியை பயன்படுத்தி வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூடான சோறில் இல்லைன்னா இட்லியில், தோசையில், சப்பாத்தியில் எதில் தொட்டு சாப்பிட்டாலுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பக்குவத்தில் இட்லி பொடி நீங்களும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உடம்புல வந்து எந்த நோயுமே அண்டாது, உடல் ஆரோக்கியத்தோட நல்ல ஹெல்த்தியாக நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.